பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் அறுநூத்தி நாற்பத்தி ஆறை பகுதி இருநூத்தி நாற்பத்தி மூன்றாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். இலங்கையில் உள்ள கதிர்காமம் என்ற பக்தஸ்தலமான முருகனின் பக்தஸ்தலமான அதன் தொகுப்பினை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா.
மாதர் வசமாயுற்றுழல்வாரும் மாதர் வசமாயுற்றுழல்வாரும் மாதவமனாமல் திரிவாரும்
மாதவமெனாமல் திரிவாரும்
தீதகலவாதி பணியாரும்
தீதகல ஓதி பணியாரும்
தீநரக மீதில் திகழ்வாரே
தீநரக மீதில் திகழ்வாரே.
நாத ஒளியே நற்குணசீலா ஒளியே நற்குணசீலா நாரி இருவோரை புணர்வேலா இருவோரை புணர்வேலா ஜோதி சிவஞான குமரேசா ஜோதி சிவஞான குமரேசா ஜோதில் கதிர்காம பெருமாளே தோமில் கதிர்காம பெருமாளே ஜோதி சிவஞான குமரேச ஜோதி சிவஞான குமரேச ஆ.
நாரி
மீண்டும் உங்களை பகுதி இருநூத்தி நாற்பத்தி நான்கில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா.